ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். குரு பயிற்சி பலன்கள். குரு பயிற்சி 1/5/2024 அன்னைக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. இந்த குரு மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி 15/5/2024 வரையும் ஒரு வருஷம் ரிஷப ராசியிலே இருக்கார்.
2025.
இந்த நிலையில் ரிஷப ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் பயிற்சிங்களே சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அதே போல் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது இந்த குரு பயிற்சி ஆகும்போது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த நிலை இப்போ இந்த ரிஷப ராசிக்கு அதிகம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் ராசிக்கே வராரு. பொதுவாக ராசியில் குரு வந்தால் அது நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா ஜென்மகுரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஜென்மகுரு வந்தால் ஜென்மகுருவில் கஷ்டம்தான் வரும் அப்படிம்பாங்க. அது ஒவ்வொருத்தருடைய திசா புத்தி, அந்த கிரக நிலைகள், அதே போல் லக்னத்தை பொறுத்து இது நடக்குது. ஆனால் நம்ம குரு பயிற்சி ஆகும்போது ராசியில் குரு பகவான் இருக்கார் அப்படின்னா நம்ம எடுத்துக்கணும். எதை எப்படி எடுத்துக்கணும்னா, பொதுவாக சந்திரன் மேலே குரு வந்தாவே அவங்களுக்கு பயணங்கள் உண்டாகும். அதிகமாக ட்ராவலிங்கில் இருப்பாங்க. ஏன்னா இடமாற்றங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். கோச்சார ரீதியாக குரு பகவான் சந்திரனுக்கு 1ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ வரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். இது ராமரோட ஜாதகத்தில் அவருடைய கடகராசியில் ஜென்ம குருவாக வந்தபோது அவருக்கு இடமாற்றம் உண்டானதை வச்சு பொதுவாக எல்லாருமே ஜென்மகுரு வந்தால் கஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக கிடையாது. அது அவருடைய ஜாதக அமைப்பு, அவருடைய கிரக நிலைகளுக்கு அவருக்கு ஒரு இடமாற்றத்தை உண்டாக்குனுச்சு. அது அவருடைய வாழ்க்கை நிலையை பொறுத்து அந்த கஷ்டமான சூழ்நிலை வந்தது. ஆனால் இது ஜென்ம குருவாக வரும்போது எல்லாருக்கும் நடக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா ஜென்மகுரு இடமாற்றத்தை கொடுக்குது. நீண்ட நாளாக பயணம், வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும், வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகணும், அதே போல் நீண்ட தூரம் உள்ள கோயில்களுக்கு போகணும், புனித ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது ஒரு நல்ல நல்ல பலனை கொடுக்குறாரு. அதை வச்சு பார்க்கும்போது குரு பகவான் இவங்களுக்கு இவங்களுடைய ராசியில் இருக்கும்போது இவங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க எது நினச்சாலும் அது சரியாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா குருவோட தன்மை என்னென்னா எல்லாமே வந்து வெற்றியும் சுபத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் இது ஒரு நல்ல ஒரு நிலைன்னே சொல்லலாம். ஜென்மத்தில் குரு இருக்கும்போது நிறைய நல்ல பலன்கள்லாம் நடக்கும். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்கல்ல, அது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் பலன்களாக கிடைக்கும். இப்போ குரு பகவான் வந்து ஜென்ம ராசியில் இருந்து அவருடைய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, இது ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால இவங்க ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையும் 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த 5ஆம் இடத்தை அதிர்ஷ்டமான இடம்னு சொல்லுவாங்க. பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதே போல் ஒருத்தருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், ஆழ் மனதை சொல்லக்கூடிய ஸ்தானம், கல்வியை சொல்லக்கூடிய ஸ்தானம், புத்திர ஸ்தானம். இப்படி ஒரு இந்த 5ஆம் இடத்தை வந்து ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய சுபஸ்தானமாக சொல்லுவாங்க. அதனால் குரு பகவானோட பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்கும்போது குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம். இதனால் பூர்வ புண்ணியத்தில் செஞ்ச பலன்களுக்கு, செஞ்ச அந்த நல்ல விஷயங்களுக்கு நல்ல பலன்களை இந்த ஜென்மத்தில் கிடைக்கிறதுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். இப்போ உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சவங்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்பு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்த்தாருனாவே இந்த திருமணமாகி குழந்தை தடை உள்ளவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். அதே போல் ஆழ் மனதில் என்ன ஒரு ஆசைகள்லாம் இருக்கோ அந்த ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய காலமாக இந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலம் வந்து இருக்கும். இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு அவங்க ராசியிலேருந்து ஜென்ம ராசியிலேருந்து குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நடக்கும். அதே போல் இந்த 5ஆம் இடங்கிறது காலபுருஷனுக்கு அது 6ஆம் இடமாக இருக்கிறதுனால பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது இப்போ சரியாகும். அதே போல் பூர்வீகத்தில் உள்ளவங்களால் நல்ல ஒரு பலனும் உண்டாகும். ஏன்னா இந்த 6ஆம் இடத்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாக இருக்கிறதுனால மற்றவங்களால் நல்ல விஷயங்களை வந்து அடையக்கூடிய பலன்கள் வந்து ரிஷபராசிக்கு உண்டாகும். அதே போல் பூர்வீகத்தில் ஏதாவது கடன் சம்பந்தமான பிரச்சனையோ இல்லை வம்பு வழக்குகள் இருந்தாலும் கேஸு கோர்ட்டுன்னு இருந்தாலும் அதெல்லாம் இந்த நேரத்தில் சரியாகும். இது அதே போல் குலதெய்வம் உங்களுக்கு கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய நிலையில் குலதெய்வ தொடர்பு வந்து அதிகமாக உண்டாகும். அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு அதிகம் பலனை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தெய்வீகமான மனநிலை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். அதே போல் இந்த திருமணம் ஆகி குழந்தை சம்பந்தமான கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வேண்டுதல் வச்சவங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து இந்த நேரத்தில் நிறைவேறிடும், நல்ல பலனை கொடுத்துரும். அதே போல் பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் சில பேர் போய் வீடு கட்டுறது, பூர்வீகத்துக்கு அடிக்கடி போகிறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்டவங்களோட தொடர்பு கொள்வது, அதே போல் பழைய விஷயங்கள், அதாவது வீடு சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய நிலம் சம்பந்தமான விஷயங்களில் லாபம் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். இதுக்கடுத்து 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருன்னா அந்த 7ஆம் இடம் அப்படிங்கையில் கூட்டு தொழில், அதே போல் திருமணம், அதே திருமணம் முடிஞ்ச தம்பதிகளோட வாழ்க்கை, இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி அப்படின்னா இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக இருக்கும். எப்படின்னா ரிஷபராசியை பொறுத்தவரையும் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் தான் 7ஆம் இடமாக அமையும். அதனால் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இந்த 7ஆம் இடம் எப்போவுமே ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சாதகமாக நல்ல நிலையை, நல்ல ஒரு சுபத்தன்மையை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த திருமண தடை வந்து அதிகமாக இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக இருக்கிறதுனால எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் திருமணத்துக்கு சரியாக அமைப்பு வரல, மணமகன் கிடைக்கல, மணமகள் கிடைக்கல அப்படின்னு இருப்பாங்க. அது குரு பார்வையில் இப்போ வரும்போது நிச்சயமாக ஒரு சாதகமான நிலை அமைஞ்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமண வாழ்க்கை அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருமணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இந்த நேரத்தில் சரியாகி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா இருக்கிறதுனால இது வந்து அதிகமாக நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துரும். ஆனால் நான் இந்த கோச்சார ரீதியாக பலன்கள் இப்போ சொல்லிகிட்ருக்கேன், ஜாதக ரீதியாக சொல்லலை, லக்னத்தை வச்சோ கிரக நிலைகளை வச்சோ. ஏன்னா சில பேர் ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவும் இருக்கும். அவங்க இதெல்லாம் எப்படி இதெல்லாம் இல்லையே நாங்கள் நல்லா தானே இருக்கோம்னு நினச்சிக்க போகிறாங்க. ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு பாதிப்பு இருந்தால் கூட அதை புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. ஆனால் அதில் பாதிப்பு இருக்கும். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். பிரிஞ்சுன்னா சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிடல, வேலை சம்பந்தமான விஷயங்களால் அவங்களுடைய வாழ்க்கை நிலைக்காக பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்க வேறு ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு வெளிநாடோ வெளியூரோ இந்த மாதிரி இருப்பாங்க. இது கூட பாதிப்பு தான். ஆனால் இந்த ஜாதகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஒன்றா தானே இருக்கோம், நாங்கள் நல்லா தான் சந்தோஷமாக இருக்கோம் அப்படிம்பாங்க. எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் அவர் டெல்லியில் இருக்கார், அவர் மும்பையில் இருக்கார், எங்கள் மனைவி பெங்களூரில் இருக்காங்க, இங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படிம்பாங்க. அது சொல்லுங்கள், அப்படின்னா பிரிஞ்சு தானே இருக்கீங்க. அந்த பிரிவு வந்து அது உங்கள் மனசு அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காத வழியே மற்றபடி பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் நிலையில் ரெண்டு பேரும் ஒன்றா சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் நண்பர்கள்ட்ட இருந்த பிரச்சனைகள் விலகி நண்பர்களோட நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அதே போல் புதிய நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்களால் நல்ல பலன்கள் உண்டாகும். கூட்டு தொழில் செஞ்சால் அந்த கூட்டு தொழில் பார்ட்னரோட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும், உங்கள் சுமை வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல கூட்டாளி கிடைப்பாங்க. இப்போ சில பேர் வந்து தொழில் ஆரம்பிக்க முடியாமல் கஷ்டமாக இருக்கும், வியாபாரமோ எதுவும் செய்ய முடியாமல் இருக்கும். அதுக்கு அந்த தொழில் வியாபாரத்துக்கு பார்ட்னராக சேரணும்னு கிடையாது. ஆனால் அதுக்கு பண உதவியோ இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட உதவியோ உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் அந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய நிலையில் நடக்கக்கூடிய நல்ல பலன்கள். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், வெளிநாட்டு ஸ்தானம், தெய்வீக ஸ்தானம். அப்படி 9ஆம் இடம் வந்து மிக ஒரு நல்ல பாக்கியங்களை ஒரு ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய இடம். அந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறதுலே தெய்வ அனுகூலம் ரொம்ப கிடைக்கும்.
கோயில்களுக்கு போகிறது, கோயிலில் திருப்பணி செய்கிறது, கோயில்களில் இருக்கிற ஏற்கனவே செஞ்ச வேண்டுதல்களை நிறைவேற்றுறது, அதே போல் நீண்ட நாளாக பார்க்கணும் வழிபாடு செய்யணும்னு இருந்த கோயில்களுக்கு போகிறது, அதே போல் ஆலய வழிபாடு இல்லாமல் வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் வேலைக்கு போகிறது, வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளால் லாபங்கள் கிடைக்கிறது, சில பேருக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய பதவி கிடைக்கிது. சில பேருக்கு அரசியலில் இருப்பாங்க, அவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். திருமணம் கூடி வரும். கஷ்டங்கள் இல்லாமல் மன வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வித பாக்கியங்களும் தேடி வரும். அதே சமயத்தில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா வெளிநாடு இந்த 9ஆம் இடங்களிலே பயணத்துக்கு தான் முதல் இடமா இருக்கும். அது பயணத்தை குறிக்குது. அதனால் வெளிநாட்டு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சவங்களுக்கு வெளிநாடு மிக சிறப்பாக அமையும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மிகப்பெரிய நல்ல பலன்களை வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நல்ல பலன்களை அடைஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.